thiraikural நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கும் செல்வராஜுக்கு ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு சொல்வதற்கு. அதை தான் நம்மகிட்ட சொல்ல வந்திருக்காரு. சொல்லுங்க செல்வராஜ்.
சார், திரைப்பட உலகத்துக்கு வந்து இன்னைக்கு ஒரு பேர் அதிர்ச்சி. கன்னடத்து பைங்கிளி.
மாபெரும் இழப்பு.
ஆமாம் ஆமாம்,
ஆமாம், கன்னடத்து பைங்கிளி சரோஜா தேவி அம்மா காலமாயிட்டாங்க.
அவர்கள் வந்து மறைஞ்சிருக்காங்க. அவங்களுடைய எண்பத்தேழாவது வயசுல வந்து அவங்க இறந்துருக்காங்க.
உடல்நலக்குறைவு அப்படின்னு சொன்னாங்க. அதற்காக வந்து நம்ம thiraikural சார்பாக ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே சமயத்தில் வந்து கன்னடத்து பைங்கிளின்னு சொல்லக்கூடிய சரோஜா தேவி அம்மா வந்து எம்ஜிஆருடையும் சிவாஜியோடையும் ஏராளமான படங்கள் நடித்தவங்க.
ம் ம்
ஒரு மாதிரி எம்ஜிஆர் சரோஜா தேவி காம்பினேஷன் அப்படின்னாலே வந்து அதுக்கு ஒரு தனி கிரேஸ் உண்டு.
ஆ
அந்த மாதிரி அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு வந்து கெரியரே பிக்கப் ஆனது அப்படிங்கும்போது ஸ்ரீதர் அவருடைய டைரக்ஷனில் வந்த கல்யாண பரிசு அப்படிங்கிற படத்தில் ஜெமினி கணேசன் அவரோட நடிச்சிருந்தது தான். ஸோ அந்த மாதிரி நிறைய படங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். சரோஜாதேவின்னு சொல்லும் போதே எனக்கு ஞாபகம் வர்றது என்னென்னா, அன்பேவா படத்தில் அவங்க நடித்தது தான்.
ம்
அன்பேவால. அதுக்கப்புறம் வந்து எங்கள் வீட்டு பிள்ளையில் எங்கள் வீட்டு பிள்ளையெல்லாம் பார்த்தீங்கன்னா சரோஜாதேவி ரங்காராவ் காம்பினேஷன். அப்பா நான் தான் சொன்னேன்ல அப்படின்னு சொன்னோன்னே என்னம்மா என்னம்மா சரிம்மா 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 அப்படின்னு. ஸோ அந்த அளவுக்கு வந்து அந்த ஒரு அப்பா பொண்ணுடைய காம்பினேஷன் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும்.
நீங்கள் இந்த விஷயம் சொல்லும்போது வந்து என்னுடைய சிறுவயது ஞாபகங்கள்லாம் வருது.
ம்
கடற்கரையில் திரை கட்டி வந்து ஒரு ரெண்டு ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் இருக்கும் எங்கள் ஊர்லேருந்து போகிறதுக்கு.
ஆ
போய் இந்த திரைப்படம் எங்கள் வீட்டு பிள்ளை பார்த்த நினைவெல்லாம் எனக்கு வருது.
ஆ அருமையான அருமையான படம்.
அந்த எம்ஜிஆர் டபுள் ஆக்ட் தானே, ஒரு பக்கம் பார்க்குறா, அந்த பாடல்லாம் வந்து இன்னைக்குமே ரொம்ப நினைவில் இருக்கு.
ஏன்னா ரொம்ப ரொம்ப அருமையான படம். அதே மாதிரி அன்பேவா படத்துல வந்து பார்த்தீங்கன்னா, அந்த குமரி பெண்ணின் உள்ளத்திலே குடியிருக்க நான் வர வேண்டும், குடியிருக்க நான் வருவதென்றால் வாடகை என்ன தர வேண்டும், அதெல்லாம் ரொம்ப அருமையான பாட்டு. ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம் அந்த பாட்டு. அதுக்கப்புறம் வந்து எல்லாருக்கும் மனசுல ரொம்ப பதிஞ்ச பாட்டு வந்து நான் பார்த்ததிலே அவள் ஒருத்தியைத்தான் நல்ல அழகி என்பேன் நல்ல அழகி என்பேன், இந்த பாடல். இதெல்லாம் வந்து மறக்க முடியாத பாடல்கள். அதாவது என்னன்னா, கலைஞர்கள் பொறுத்த வரைக்கும் வந்து அம்மா இன்னைக்கு காலமாயிட்டாங்க, ரொம்ப வருத்தமா இருந்தாலும் அவங்களுடைய நினைவுகளும் அவங்களுடைய பொக்கிஷமான இந்த திரைப்படங்களும் நம்ம என்னைக்குமே நமக்காக விட்டுட்டு போயிருக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும்.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா.
அவங்க அவங்க வந்து இந்த கலைக்காக செய்த சேவையும் இந்த இத்தனை திரைப்படங்கள் பண்ணியும் மக்கள் மனதில் ஒரு நீங்காத இடம் பிடிச்சிருக்கிறாங்க.
ம்
கன்னடத்து பைங்கிளி பி சரோஜாதேவி அருமையான ஒரு அருமையான நடிகை, அந்த அற்புதமான நடிகை. அது வந்து எந்த விதமான டவுட்டுமே கிடையாது. ஒவ்வொரு படமும், அதாவது நான் வந்து சிவாஜி சாரோட சொல்லும்போது புதிய பறவை சொல்லுவாங்க.
ம் ம்
அந்த உன்னை ஒன்று கேட்பேன் உண்மை சொல்ல வேண்டும் வந்து அவங்க திரும்புறதும் அந்த கை இப்படி வச்சுக்கிறதும் அவ்வளோ ஒரு ஸ்டைலிஷாக இருக்கும்.
ஆமாம் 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 ஆமாம்.
உன்னை ஒன்று கேட்பேன் உண்மை சொல்ல வேண்டும், என்னை பாடச் சொன்னால் என்ன பாட தோன்றும், என்ன பாட தோன்றும்.
அந்த ரேடியோ கொண்ட எல்லாம் இதுல தானே.
அருமையா இருக்கும். அதாவது என்னன்னா கலர் படங்கள் வரும்போது சரோஜாதேவி அம்மா பார்க்கறதுக்கே ரொம்ப அழகா இருக்கும்.
ஆமா, ஆமா, ஆமா.
அதாவது இப்பவும் சொல்லுவாங்க, திரைப்படத்துல வந்து சில பேருக்கு க்ளோஸ் வைக்கணும்னு ஒன்று சொல்லுவாங்க இல்லையா?
ம், ம், ம்.
ஒரு க்ளோஸ் இப்படி வைக்கிறாங்க அப்படின்னா அந்த க்ளோஸ்ல அந்த முகம் அழகு, மூக்கு மொழியுமா இருந்து அந்த சிரிக்கும் போது அந்த பல்வரிசை அவ்வளோ அழகா இருக்கும்.
ம்.
அப்படி ஒரு க்ளோஸ் வைக்கிறதுங்கிறது சரோஜாதேவி அம்மா க்ளோஸ் வைக்கும்போது ரொம்ப அருமையா இருக்கும். அதே மாதிரி அவர் வந்து எம்ஜிஆர் சார் வந்து ஏராளமான படங்கள் பண்ணியிருந்தாலும் I think படகோட்டியா இல்லை படகோட்டி தான் நினைக்கிறேன், நாடோடி மன்னனா, இதுலேயும் வந்து செகண்ட் ஹாஃப்ல செகண்ட் ஹீரோயினா சரோஜாதேவி வருவாங்க.
ம், ம்.
தொட்டால் பூமலரும் தொடாமல் அந்த படம், அந்த பாட்டு என்ன படத்துல வரும்?
அந்த பாட்டு எந்த படம்னு எனக்கு நினைவில்.
தொட்டால் பூமலரும் தொடாமல் நான் மலர்ந்தே. அதாவது என்னன்னா இந்த மாதிரியான பாடல்கள், அற்புதமான பாடல்கள், நிறைய காட்சிகள் அவங்க நடிப்புல, ஏராளமான திரைப்படங்கள், ரொம்ப அற்புதமான நடிப்பு, நிறைய வெற்றி படங்கள், கமர்ஷியல் படமாக இருந்தாலும் சரி, ஒரு ஆர்ட் ஃபிலிம் நடிப்பதற்காக கதைகள் கொண்ட படமாக இருந்தாலும் சரி, டயலாக்காக இருந்தாலும் சரி, எனக்கு வந்து அவங்களுடைய வாய்ஸ் ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
ஆமா, ஆமா, ஆமா. ம், ம்.
சரோஜாதேவி அவங்களோட வாய்ஸ்
ஆமா, ஆமா, ஆமா. இல்ல, அது உங்களுக்கு அந்த கன்னடம் கலந்து ஒரு ஒரு குழந்தைத்தனமாக பேசக்கூடிய அந்த ஒரு மொழி.
கண்டிப்பாக கண்டிப்பாக. அது வந்து அதான் சொல்றேனே, அது அந்த வாய்ஸ் வந்து எப்பவுமே மனசுல ரெஜிஸ்டர் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து என்னைக்குமே மைண்ட்லேருந்து போகவே போகாது.
ம், ம். ஆமா.
ஆக்சுவலாக வந்து நிறைய படங்கள் கிட்டத்தட்ட வந்து சரோஜாதேவி அவங்க நடித்ததே,
இருநூறுக்கும் மேற்பட்ட திரைப்படங்கள்னு சொல்றாங்க.
ஆமாம்,
அது மாதிரி அவங்களுடைய முதல் திரைப்படம் வந்து கன்னடத்துல தான், மகாகவி காளிதாஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சுல வந்து வந்திருக்கு.
மகாகவி காளிதாஸ், அதுதான் முதல் படம். ஓகே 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 அண்டு பார்த்துடலாமே, அதே நம்ம ஃபில்மோகிராஃபியில் பார்த்தாவே தெரியுது.
எஸ். ம்.
மகாகவி காளிதாஸ் அதில் வந்து முதல் படம் கிட்டத்தட்ட நீங்கள் சொல்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சில் கரெக்டாக தான் சொல்லியிருக்கீங்க, கன்னட படம்.
ம். ஐம்பத்தி அஞ்சு. ஆமா.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இந்த பக்கம் என்ன சொல்கிறது, எம்ஜிஆர் சாரோட நடிக்க ஆரம்பிச்சது அப்படின்னு பார்க்கும்போது நிறைய படங்கள். அதில் எனக்கு வந்து இந்த கல்யாண பரிசு அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய
ம், ம்.
ஒரு கெரியர் சேஞ்சிங் படம் அப்படின்னு சொல்லலாம் கல்யாண பரிசு.
ம்.
அதுக்கப்புறம் இந்த பாடல், இந்த தொட்டால் பூமலருங்கிற பாட்டு எனக்கு அப்படியே இன்னும் பார்த்துக்கிட்டே இருக்கும்.
அது மாதிரி சார் அவங்களுடைய முதல் படமே வந்து ரொம்ப அற்புதமான படம். எனக்கு இன்னைக்கும் வந்து அந்த சிறு வயது நான் ஞாபகங்கள்ல வந்து நிற்கக்கூடியது தங்கமலை ரகசியம்.
ஆ
அந்த மந்திர இதெல்லாம் வரும்ல சார், அந்த மலையில எல்லாம் போகிறது, அது அதுதான் அவங்களுடைய முதல் தமிழ் திரைப்படம்னு சொல்றாங்க.
ஆ
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ரொம்ப ஆமாம், ரொம்ப ஆனால் ரொம்ப சிறு வயதுலேயே அவங்க நடிக்க வந்துட்டாங்க.
ம், ம்.
அதுதான் வந்து சரோஜாதேவி அவருடைய மிகப்பெரிய ப்ளஸ். அதனால் நிறைய படங்கள் பண்ணாங்க. ஸோ லாஸ்ட்டாக எனக்கு ஞாபகம் இருக்கிறது சூர்யா சாரோட பண்ண ஆதவன் அப்படிங்கிற திரைப்படம் தான்.
ஆமாம், ஆமாம்.
அதில் தான் வந்து அவங்க நடித்தது. அதுக்கப்புறம் தமிழில் பெரிய படங்கள் பண்ணாங்களான்னு தெரியல. அப்போ கூட நான் ஒரு விஷயம் கேள்விப்பட்டது என்னென்னா, சூர்யா சார் ஆஃபீஸில் நடந்த ஒரு விஷயம், சரோஜாதேவி அம்மாவுக்கு வந்து இப்போது பே பண்ணுற எல்லாருக்கும் பே பண்ணுற சம்பளத்தை விட அதிகமாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்த படம் அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன்.
ஓ! ம்.
ஆக்சுவலாக அது ரெட் ஜெயண்ட் தான் ப்ரொடியூஸ் பண்ணாங்க.
ம். ம்.
என்ன அப்படின்னா ஜஸ்ட் டு அந்த ஒரு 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 லெஜெண்டரி ஆக்ட்ரஸை வந்து மதிக்கத்தக்க வகையில் அவங்களுக்கு ஒரு உயர்வான சம்பளம் கொடுத்து இது பண்ணுறது.
அதான், அதான். ஓகே, ஓகே.
ஸோ அதுதான் நான் கேள்விப்பட்ட ஒன்று. ரொம்ப அற்புதமான நடிகை. இருந்தாலும் அவங்களுடைய மறைவு ஒரு பெரிய சோகமாக இருந்தாலும் அவருடைய நினைவு என்றுமே நீங்காத இடம் பிடித்து மக்கள் மனதில் பசுமையான நினைவுகள் அவங்க இருக்கிறது.
ஆமா. பசுமையாக நிச்சயமாக எல்லாருடைய மனங்கள்லயும் வந்து இருக்கும் அப்படின்னு.
அவன் எப்பவுமே இந்த மாதிரி கலைஞர்களுக்கெல்லாம் இறப்பே இல்லைன்னு தான் சொல்லுவேன்.
ஆமா.
அவர்கள் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறார்கள்.
ஆமா. உண்மதான் சார். அது இன்னைக்கு அந்த இதோட முடிஞ்சிரும்.
கரெக்டா?
அப்புறம் வந்து நம்ம கூடவே அவங்க வந்து பயணிச்சுட்டு தான் இருப்பாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
நிச்சயமாக. இந்த இறப்பு செய்தி சொல்லும்போது இன்னொரு ஒரு ரொம்ப சோகமான ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்கு.
என்ன அது?
அ இந்த வேட்டுவம் திரைப்படம் இருக்குல்ல சார், நீலம் புரொடக்ஷன் ப.
ஆ ஆமாம், பா ரஞ்சித் அவர்கள்.
ரஞ்சித் இயக்கக்கூடிய அந்த திரைப்படம். அதுல வந்து ஏற்கனவே நம்ம வந்து நிகழ்ச்சியில சொல்லியிருந்தோம் இத. ஆனா வந்து ரொம்ப கோர விபத்தாக இருந்திருக்கு. மோகன்ராஜ் ஸ்டண்ட் மாஸ்டர் வந்து இறந்திருக்கிறாரு சார்.
ஓ, அந்த ஜீப்பு ஸ்டண்ட் ஏதோ போட்டிருந்தாங்க காலைல பார்த்தேன்.
ஆமாமா.
அதை கூட நான் வந்து நியூஸில் பார்த்தேன்.
அந்த காட்சிகள் எல்லாமே வெளியாகி ரொம்ப மனப்பதட்டத்த உருவாக்கியிருக்கு.
அது என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் வந்து சீட் பெல்ட் எல்லாம் போட்டுக்கிட்டு தான் போயிருக்காரு, அந்த ஜம்பிங் எல்லாம் பண்ணியிருக்காங்க, பாதுகாப்பாக தான் இருந்திருக்கிறாங்க. ஆனால் மாரடைப்பு ஏற்பட்டுருச்சு அப்படிங்கிறாங்க. அந்த டைமில் அப்படி ஜம்ப் பண்ணி போகும்போது ஒரு அதிர்ச்சியில் மாரடைப்பு ஏற்பட்டுருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
அதுதான் இப்போதைக்கு வந்த தகவல் படி. அது ரொம்ப வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம். ஸ்டண்ட் மாஸ்டர்ஸ் ஆல்ரெடி வந்து தங்களுடைய உயிரை பணைய வைத்து தான் நிறைய ஸ்டண்ட்ஸ் எல்லாம் பண்ணுறாங்க.
ஆமா சார். ம்.
நான் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஒன்று சொல்கிறேனே, வேட்டையாடு விளையாடு படத்தில் இதே மாதிரி ஜீப் ஜம்பிங் ஷாட் ஒன்று இருந்தது. அந்த படத்தில் இதே மாதிரி ஒரு ஸ்டண்ட் மாஸ்டர் வந்து ஜீப்பில் இருந்து விழுந்து அவருக்கு வந்து பேக் போன் ப்ராப்ளம் ஆகி ரொம்ப நாளாக உடம்பு சரியில்லாமல் இருந்து அவர் கூட அவர் கூட இப்போ எப்படி இருக்கார் இருக்காரா இல்லையான்னு கூட எனக்கு தெரியல. ஆனால் இது இது வரைக்கும் தான் அப்போதைக்கு எனக்கு அந்த நிகழ்வு தெரிஞ்சுது, அவர் அவருக்கு இந்த மாதிரி ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சுன்னு.
ம், ம். இது வந்து ம்.
நிறைய நிறைய ஸ்டண்ட் மாஸ்டர்ஸ்க்கு அந்த மாதிரி நடக்குது.
இது தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு சார். இப்போ இந்தி இந்தியன் டூல வந்து அப்படி நடந்தது. அது மாதிரி ஆமா.
ஆமாம், அந்த கிரேன் விழுந்த ஒரு ஷாட்டு, அந்த அதாவது கிரேனில் வந்து கீழே விழுந்துருச்சு டக்குன்னு.
ஆமா. ஆமா. அதுல வந்து இறந்து போனாங்க. அது மாதிரி வந்து சர்தார் படத்துல வந்து இப்படி ஒரு ஆக்சிடென்ட்ல வந்து ஒருத்தர் இறந்திருக்கிறாரு. ஏன்னா சமீபத்துல வந்து விடுதலை திரைப்படத்துல வந்து ஒரு சன் ஸ்டண்ட் மாஸ்டர் வந்து ஆக்சிடென்ட்ல மருத்துவமனையில இருந்து அப்புறமா இறந்திருக்கிறார்.
ம் ம் ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம்.
அவன்
ஸ்டண்ட் மாஸ்டர்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணக்கூடிய மனிதர்கள் அவங்க.
ம், ம்.
அவங்க வந்து சாதாரணம் கிடையாது, அவ்வளோ ஈஸியெல்லாம் கிடையாது.
ஆமாம்.
படத்தில் பார்க்கும்போது சில விஷயம் பார்க்குறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது, குழந்தைங்களுக்கு பிடிச்சிருக்குங்கிறதுக்காக அவங்க வந்து கிட்டத்தட்ட ஏகப்பட்ட ட்ரிக்ஸு, ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து ரிஸ்க் எடுத்து பண்ணுவாங்க.
ம் ம்
அது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் பாதுகாப்பு வந்து இன்னும் கொஞ்சம் மேலும் கூடுதலாக இருக்கணும் அப்படிங்கிறதும், ஸ்டண்ட் மாஸ்டர்ஸ் எல்லாருமே வந்து வேலை மட்டும், அதாவது எந்த ஒரு துறையாக இருந்தாலும் சொல்லுவோம், வேலை மட்டும் இல்லாமல் தங்க உடம்பையும் பார்த்துக்கணும், அவங்க ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படிங்கிறது நம்ம தெரிவிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது.
ஆமாம் சார்.
இன்றைக்கி போய் அவங்க கரெக்டாக போய் ஒரு செக்கப் போயிட்டு நல்லா சாப்பிட்டு தூங்கின்னு ஒரு ரெஸ்ட் எடுக்க வேண்டிய நேரமும் இருக்குது.
ஆமாம். ம்
அதையும் அவங்க பார்த்துக்கணும். அதை வந்து ஸ்டண்ட் மாஸ்டர்ஸ் அவங்க யூனியன்லாம் சேர்ந்து அந்த முடிவுக்கு வரணும்.
இல்லை, இந்த இந்த அபாயங்களை குறைச்சு இந்த திரைப்படங்களை எடுக்கிறதுக்கான முயற்சியை வந்து திரைப்பட உலகம் செய்யணும், தயாரிப்பாளர்களும் இயக்குநர்களும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக அது கண்டிப்பாக அதுக்கான முயற்சிகள் எடுப்பாங்க. தயாரிப்பாளர் சங்கமும் அதுக்கு முன் வரும், அதுக்கான முயற்சிகள் கண்டிப்பாக எடுப்பாங்க. பட் இருந்தாலும் தற்போது இறந்து போன மோகன்ராஜ் அவர்களுக்கு எங்கள் ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ம் ம்
என்ன பண்ணுறது, அவருடைய குடும்பத்தாருக்கு தான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும், சுற்றியுள்ள நண்பர்களுக்கும் குடும்பத்தாருக்கும்.
ஆ ஆமாம் சார். அப்புறம் பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டாருடைய திரைப்படம் வந்து மிக விரைவில் வந்து வருது.
சூப்பர் ஸ்டாருடைய திரைப்படம் மிக விரைவில் வருது. Yes, that is Coolie,
ஆமாம், coolie வருது. அப்புறமா அடுத்த திரைப்படம் வந்து இல்லை, நீங்கள் சொல்கிறது வந்து இப்போ coolie வருது, அடுத்த திரைப்படம் வந்து Jailer two.
Jailer two. Ah Nelson ஆ ரெடி ஆயிட்டு.
Jailer two வந்து தயாராகிட்டு இருக்கு. ஆமாம், அதுக்கு அடுத்தது யார் அப்படிங்கிற இதில் வந்து ஆமாம், யார் வந்து சூப்பர் ஸ்டாரை இயக்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு பரபரப்பு நிகழ்ந்துட்டே இருந்தது.
அதுக்கு அடுத்தது யார் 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 யார்? ஆமா ஆமா ஆ
பலரும் வந்து கதை சொல்லியிருக்கிறாங்க அவர்கிட்ட. இப்போ வந்து ஜனநாயகன் இயக்குனர் கூட கதை சொல்லியிருக்கிறாரு.
கதை சொல்லுங்க கதை சொல்லுங்க ஆ கதை சொல்லுங்க அப்படி ஆ
ஆமாம், ஒரு தெலுங்கு இயக்குனர் கதை சொல்லியிருக்கிறாரு.
ஆ ஆ
அப்புறம் வந்து யாரை ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்கன்னா மகாராஜா திரைப்படம் எடுத்த சுவாமிநாதன்.
ஆஹா அருமை. ஆ
ஆமாம், அவரை வந்து இப்போ ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க.
நல்ல ஸ்க்ரீன் பிளே, அருமையான ஸ்க்ரீன் பிளே மகாராஜா திரைப்படம்.
ஆமாம்.
ஒரு அந்த மாதிரி ஒரு ஸ்க்ரீன் பிளே வந்து ரொம்ப நாளாச்சு. அது ஒரு டைப்பாக பண்ணியிருந்தார், அதை ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தார்.
ம் ம்
கண்டிப்பாக அவர் வந்து ஏதாவது வித்தியாசமான கதையை இப்போ சூப்பர் ஸ்டாரை கவரும் வகையில் ஏதோ சொல்லியிருக்காரு.
ஆமாம், சொல்லியிருக்காரு போல் இருக்கு. நித் ஆமாம், நித்திலன் சுவாமிநாதன்.
ஒரு ஸ்டைலிஷ் படமாக இருக்கும்னு நினைக்கிறார் நிதிலன் சுவாமிநாதன்.
ஆமாம், ஒரு பேரை நான் விட்டுட்டேன் நேரமா.
ஆ சரி, ஆ நிதிலன் சுவாமிநாதன்
அந்த திரைப்படம் வந்து நம்ம அடுத்தது இன்னொரு எதிர்பார்ப்பை வந்து உருவாக்கி இருக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக ஜெயிலர் டூக்கு பிறகு இல்லையா?
எந்த மாதிரி? ஆமாம், ஸ்க்ரீன் பிளே வந்து பக்க ஸ்க்ரீன் பிளே இல்லை சார்.
ஆமாம் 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 ஆமாம்.
மகாராஜா திரைப்படம் வந்து ரொம்ப அருமையான.
ஸோ அது ஒரு ஆக்ஷன் கலந்த படம் வேற.
ஆமாம்
அப்போ ஏதாவது ஒரு நல்ல ஒரு ஆக்ஷன் கலந்த ஸ்டோரியை தான் நம்ம சூப்பர் ஸ்டாருக்கு சொல்லியிருப்பார்.
ஆமாம்.
கண்டிப்பாக அதை வெயிட் பண்ணி பார்ப்போம்.
ம் அது மாதிரி கூலியிலுடைய பாடல் மோனிகா தெரியும் எந்த ஹிட்டு.
அருமை. மா செம ஹிட்டாச்சே. மோனிகா என்ன மோனிகா.
வழக்கமாக வந்து ஒரு இசையமைப்பாளர் வந்து வேற இசையமைப்பாளர்களுடைய பாடல்களை தான் காப்பி அடிப்பான்னு சொல்லுவாங்க.
ஆ
இப்போ சமூக வலைதளங்கள்ல என்னன்னா இவருடைய பாடலையே இவர் காப்பி அடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு ட்ரெண்டாகி ஓடிட்டு இருக்கு.
அவருடைய பாடல் அவரே காப்பீடு. ஆமாம், அது கூட அவருடைய பாடல் தான்.
ஆமாம்.
ஆமாம், அந்த இது பத்திக்குமா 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 அப்படின்னு அது மாதிரியா அந்த பாட்டு இல்லையா?
ம் ஆமாம் ஆமாம். அந்த பாட்டு மட்டும் இல்லை சார், பல பாடல்களையும் இந்த தாளம் வந்து நினைவுபடுத்துது.
பல பாடல்கள் நினைவுபடுத்துதா?
ஆமா, அந்த பாட்டு இவங்க தமன்னா ஆடினாங்கல்ல, அது எந்த பாட்டு சார்?
வேற என்ன பாடல்கள் உங்களுக்கு வருது? அதுவும் இதே தான் ஜெயிலர்ல.
ஆமா, அந்த பாட்டை நினைவுபடுத்துது.
ஆ ஓ, அதுவும் வருதா?
ஆமா, அந்த அளவுக்கு இல்ல
ஆ சூப்பர். நிறைய பாடல்களை இப்போ நீங்கள் சொல்லிக்கிட்டே வரீங்க வரிசையா.
இல்ல நான் என்ன கேட்கிறேன்னா, இதெல்லாம் அந்த எல்சியூ இருக்குல்ல சார், lokeshkanagaraj யூனிவர்சிட்டி, அது
lokeshkanagaraj யூனிட்டுக்கும் நெல்சன் எடுத்த அந்த பாட்டுக்கு என்ன சம்மந்தம் இருக்கு? அது எல்சியூல எப்படி வரும்?
ஏ இல்ல எல்லா இதையும் அப்படியே கனெக்ட் பண்ணி எடு பாடலும் இப்போ அப்படி எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்களா என்னன்னு தெரியல.
சரி சரி, அப்படியெல்லாம் இருக்காது. மியூசிக்ல ஏதாவது ஒன்று ரெண்டு ரிசம்பிளன்ஸ் வரத்தான் செய்யும். அதனால அனிருத் அந்த பாடல் வந்து போட்டிருப்பாப்ல.
ஆமா
இருக்கலாம், தப்பு கிடையாது.
ஆமா. இப்போ வந்து சாய் அபயங்கருக்கு வந்து ஏகப்பட்ட திரைப்பட வாய்ப்புகள் வந்து ஆமா வந்திருக்கு.
டிமாண்ட். ஆ
எட்டு திரைப்படங்களுக்கு வந்து அவர் வந்து இசையமைக்க போறாரு அப்படின்னு சொல்லி.
ஆமா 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 ஆ வரிசையா.
என்னன்னா அவர் இதுவரைக்கும் முழுமையாக எந்த திரைப்படத்துக்கும் இசை அமைச்சது இல்லை.
ம்
இசை அமைச்சு பார்த்த பிறகு வந்து அப்புறமா வந்து வாய்ப்பு தருவாங்க.
ம்
ஆனா இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா வரிசையில நிக்கிறாங்க எல்லாரும். அது ஆமா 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 கியூல
எல்லாம் கியூ, இவர் எப்படி எங்க படத்துக்கு ஃபுல்லா பண்ணிடுவார் அப்படின்னு.
ஆமா அப்படின்னு சொல்லி நிக்கிறாங்க.
ஆ
அதுக்கு என்ன காரணம் சொல்றாங்கன்னா, இப்போ அனிருத் தான் இன்னைக்கு வந்து ரொம்ப இளைஞர்கள் மத்தியில பிரபலமாக இருக்கக்கூடிய ஒரு இசையமைப்பாளர்.
ம்
அவர்கிட்ட போய் எல்லாமே டம்ப் ஆகுது, சரியான நேரத்துக்கு வந்து அவர் முடிச்சு கொடுக்கல
ஆ உனக்கு போட்டிக்கு நான் இன்னொருத்தரை இறக்குறேன்ப்பா அப்படி இல்லை.
அப்படி சொல்லி இது பண்றான்னு சொல்லி சொல்றாங்க.
ஆ
அட்லியுடைய திரைப்படத்துக்கு அவர் தானே இசையமைக்கிறாரு, தெலுங்கு திரைப்படம்.
ஆ ஆமாமா ஆமா, அல்லு அர்ஜுன்
ஆமா, அல்லு அர்ஜுனுடைய திரைப்படத்துக்கு இசையமைக்கிறாரு.
அந்த பிரம்மாண்ட திரைப்படத்துக்கே சாய பயங்கர் தான்.
அது மாதிரி ஆமா, லாரன்ஸ் மாஸ்டருடைய திரைப்படத்துக்கு இசையமைக்கிறாரு, simphu திரைப்படத்துக்கு இசையமைக்கிறாரு.
சூப்பரு போடு.
இவங்க எல்லாமே ரெக்கமெண்ட் பண்ணி தான் வரிசை வரிசையா எல்லாரும்
ஸோ அப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னா அனிருத்துக்கு போட்டி சாய பயங்கர் தான் இல்ல?
ஆமா அப்படின்னு பேசுறாங்க.
சாய பயங்கரை கண்டு அனிருத் அஞ்சுவாரா இல்ல கெஞ்சுறாரா?
இல்ல சார், அஞ்சல்ல, இப்போ வந்து அவருடைய சம்பளத்தை வந்து இன்னுமே உயர்த்திட்டுட்டதா சொல்றேன் அனிருத்.
யாரு? அனிருத் வந்து உயர்த்திக்கிட்டார்.
ஆமா,
அநேகமா சாய பயங்கர் வந்து மியூசிக் பண்ணோம்னா அனிருத் சம்பளத்தை குறைத்துறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும்னு நினைக்கிறேன். இல்ல ஒன்றும் கவலைப்படாதீங்க, அந்த ரேட் இருந்தால் கூட பண்ணலாம் அப்படி இல்லை?
அப்படிதான் செய்யணும்.
அது மாதிரி.
ஆமா ஆமா, அப்படி பண்ணியிருக்காங்க.
ஆ அப்புறம் வேற என்ன முக்கியமான தகவல்கள்?
அஜித் சார் வந்து அடுத்தது வந்து திரைப்படம் வந்து நடிக்க போறாரு.
அடுத்த திரைப்படம் நடிக்க போறாருன்னு நீங்க ஏற்கனவே சொன்னீங்க. அக்டோபர் மாசத்துக்கு மேல பாத்துக்கலாம்னு அஜித் சார் சொன்னார்னு சொன்னீங்க.
ஆமா, நவம்பர்ல வந்து ஷூட்டிங் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது.
எல்லாம் கரெக்டு தான். அதுக்கு அவர் சென்னை வரணும் இல்லையா?
சென்னை வரணும்.
சென்னை வந்தால் தானே பூஜை போட முடியும்.
ஆமா,
ஆனால் சென்னை அவர் வருவார்னு பார்த்தா இல்லை இல்லை நான் இன்னொருத்தரையும் கூப்பிட்டு வரேன் அப்படிங்கிறாரு. என்னடான்னா சமீபத்தில் ஒரு வீடியோ பார்க்குறேன், பூனையை மடியில் வச்சுக்கிட்டு என் கூட சென்னை வரியா அப்படிங்கிறார். ஸோ அவர் வந்து கண்டிப்பாக வரும்போது பூனையோட தான் வருவார்னு நினைக்கிறேன்.
இல்ல இப்ப
அதை சொல்லுவாங்கல்ல சார் அவர்கிட்ட ஒரு பூனை படையே இருக்கு அப்படின்னுவாங்கல்ல. இல்லை சார் அவர்கிட்ட முதல்ல ஒரு பூனை இருக்கு, அதுக்கப்புறம் மற்ற பூனையெல்லாம் வரும் இல்லை.
இல்ல இங்க தயாரிப்பாளர் வந்து பதறிட்டே இருக்காங்க. ஏன்னா மிஸ் ஆயிடக்கூடாது பாத்தீங்களா?
அது வேற ஏதாவது சென்டிமெண்ட் ஆகிட போகுது சார்.
ஆமா ஆமா,
ஏன்னா பூனையை குறுக்கால விட்டு சார் சகுனம் சரியில்லைன்ட்டு ஏதாவது சொல்லிட்டு போறாங்க
சார். இங்கே தான் வந்து அது நெகட்டிவ் சார்.
ஆ
இப்போ அவர் வந்து துபாய் சார். துபாயில எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா,
பூனையை குறுக்கால விட்டு குறுக்கால விட்டு வேலை பார்ப்பாங்களா?
இல்லை சார், பூனை வந்து ஒரு மிகப்பெரிய செல்ல பிராணி சார். அங்கே இங்கேயும் செல்ல பிராணி தான்.
ஆ ஆ
ஆனால் குறுக்க கிராஸ் பண்ணக்கூடாது இப்படின்லாம் சொல்கிறாங்கல்ல.
ஆ
அங்கே என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால், இப்போ மார்க்கெட்டுக்கு போகிறாங்கன்னா இங்கே ஒரு கிலோ மீன் வாங்குறாங்கன்னா ஒரு அஞ்சூறு கிராம வந்து பூனைக்கு எடுத்து வச்சிருவாங்க.
போடு. ஆ
அப்படி கொளுத்து சிங்கம் மாதிரி இருக்கும் சார் பூனை,
சிங்க பூனை.
அப்படி இருக்கும் சார்.
ஆ
நீங்க அரேபிய நாடுகள்ல வந்து நீங்க பூனையை தான் தொந்தரவு
ஆனா இவர் கையில வச்சுக்கிறத பார்த்தா அப்படி தெரியலையே, இது அரேபியாலேயே ரொம்ப இளைச்ச பூனையா இருக்கிற மாதிரி இருக்கே. ஏன்னா ரொம்ப நல்ல பூனை, நீங்க சொன்ன மாதிரிலாம் நிறைய இருக்கு பூனையெல்லாம், வெரைட்டி வெரைட்டியெல்லாம் இருக்கு. இவர் கையில வச்சுக்கிறத பார்த்தா ஏதோ ஓடி வந்திருக்கும் போல இருக்கு.
இல்லை சார்,
டிரைவிங் பண்ணும்போது குறுக்கால ஓடி வந்திருக்கும் போல இருக்கு. உடனே ஏய் பூனை வா இங்க அப்படின்னு சொல்லிட்டு மடியில வச்சு ஏன் கூட சென்னை வரியா அப்படிங்கிறாரு.
இல்லை இங்கேருந்து
ஆனா பூனையிடம் கூட அவர் மனிதத்தன்மையோடு நடந்துகிறார் அப்படின்னு சொல்லி தான் எல்லாரும் சமூக வலைதளங்கள்ல பேசிட்டு இருக்கிறாங்க.
நல்லா இருக்கு சார் அந்த வீடியோ வந்து நல்லா இருக்கு.
அருமையான வீடியோ. தலை பூனையோட நீ வர்றது இருக்கட்டும், நீ வா தலை, பார்த்து ரொம்ப நாளாச்சு இல்ல.
ம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு வாரிசு நடிகர் வந்து திரைப்பட உலகத்து திரைப்பட உலகத்துக்கு வராரு.
ஆ யானையோட வர்றாரா? திரைப்பட உலகத்துக்கு வர்றாரா?
ஆமா, சொல்லுங்க யாருன்னு கெஸ் பண்ணுங்க சார்.
சரி சொல்லு, யார் அந்த வாரிசு நடிகர்? வாரிசு நடிகர் வந்து இப்போ வந்து அஜித்துக்கு பையன், விஜயோடைய பையன் டைரக்டர் ஆயிட்டாரு. விஜய் சேதுபதி பையன் ஆல்ரெடி நடிக்க வந்துட்டாப்புல, சூர்யா விஜய் சேதுபதி. சிவகார்த்திகேயனுக்கு இப்போதான் பையன், அந்த பையன் இன்னும் வளர்ந்து வரல.
நீங்க அப்படியே போயிட்டு இருப்பீங்க, நான் சொல்றேன், ஒரு க்ளூ கொடுக்குறேன்.
ஆ ஆ குழு.
பாலச்சந்தர் அவர்களுக்கு மிகவும் நெருக்கமான நடிகர் யார் சார்?
ஆ பாலச்சந்தர் அவர்களுக்கு மிகவும் நெருக்கமான நடிகர்னா வாரிசு நடிகர்னா ரஜினிகாந்த் அவர்கள். ரஜினிகாந்துக்கு பையன் இல்லை. கமலஹாசனுக்கு ரெண்டும் பொண்ணுங்க. அதுக்கப்புறம் வந்து பாலச்சந்தருக்கு நெருக்கமான மேடி, மேடி இல்லை.
பாலச்சந்தர் வந்து அவரை தான் அவ அவரை தான் இமிட்டேட் பண்ணுவாரு.
வேற ஏதாவது ஒரு குழு கொடுங்க, வேற ஏதாவது ஒரு குழு.
அவ அவரை மாதிரி நடிடா அப்படின்னு சொல்லுவாரு எல்லாரையும் பார்த்து.
பாலச்சந்தர் அவரை மாதிரி நடிட்டான்னா கமலா யார் யார்?
ம்
நாகேஷ்.
எஸ்,
நாகேஷ் ஆ நாகேஷோட பையன் ஆனந்த் பாபு ஆல்ரெடி நடிக்க பேர.
நாகேஷனுடைய பேரன் ஆனந்த ஆனந்த் பாபு அவருடைய பையன் வந்து சினிமா வந்து நடிச்சாச்சு.
ஓ சரி சரி சரி. ஆ
படம் வந்து வெளிவரப்போகுது.
ஓ போஸ்டர் பார்த்தேன், உருட்டு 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 உருட்டு.
அதனுடைய உருட்டு உருட்டுன்னு சொல்லி காஜேஷ்.
ஓகே, அது ஒரு கேமிங் படமா இருக்கும்னு நினைக்கிறேன். உருட்டு உருட்டு ம் அப்படின்னு அந்த உருட்டு. நீ இந்த உருட்டு இல்லை, உருட்டு உருட்டு எவ்வளோ வேணாலும் சொல்லு அப்படின்னு அந்த உருட்டு இல்லை அது. ஆ
ஆமா, இயக்குநர்கள் மட்டும் பெரிய அளவு உருட்டாம நல்லபடியாக கதையை சொல்லி திரைப்படத்தை வந்து ஓட வைக்க.
கண்டிப்பா கண்டிப்பா. ஸோ அப்போ வந்து இப்போ நாகேஷுடைய பேரன் வந்து நடிக்க வர்றார்.
ஆமா ஆமா,
சூப்பர். அவருடைய பேரு காஜேஷ்.
காஜேஷ். ஆமா, அவர் நாகேஷ், இவர் வந்து காஜேஷ்.
சூப்பர். நாகேஷுடைய பேரன் காஜேஷ். நடுவில் ஆனந்த் பாபு மட்டும் வித்தியாசமான பேர் காஜேஷ்.
ஆமா ஆமா,
ஓகே, காஜேஷ் வந்து நடிக்கிறாரு. அவருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சிருவோம். ஏன்னா நாகேஷ் அவர்கள் வந்து ஒரு மாபெரும் நடிகர், அற்புதமான நடிகர் இல்லையா?
நிச்சயமா சார்.
ஸோ சிறப்பாக இன்னைக்கு நிறைய விஷயங்களை பற்றி செல்வராஜ் அவர்கள் வந்து நம்மகிட்ட பகிர்ந்துக்கிட்டாரு. வேற இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. நாளை மீண்டும் சந்திப்போம். அதுவரை தொடர்ந்து பாருங்கள் thiraikural. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.